அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபை பற்றி நிறைய பேர் கிண்டலாக கூட சொல்லுவாங்க. அவங்களுக்கு சமைக்கிறதை தாண்டி என்ன வேலை இருந்துட போகுது, நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபோனை பேசிட்டு கதை பேசிட்டு அப்புறமேட்டு ஜாலியாக டிவி பார்த்துட்டு இப்படி தான் உங்களுக்கு லைஃப் போகுது ஜாலியாக அப்படின்னு சொல்லி ஹவுஸ் ஒய்ஃபை பற்றி நல்லா சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும், இந்த சமைக்கிறதெல்லாம் சும்மா ட்ரையல் பார்க்குற மாதிரி தான், அப்புறம்தான் நிறைய வேலை மெயின் பிக்சரே இருக்குன்ட்டு அவங்களுக்கு தெரியாது. நம்மளுக்கு சொல்லியும் புண்ணியம் கிடையாது. அதனால நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு தோசை ஊற்றி கொடுத்துட்டு சோறு வடிச்சிட்டு சொரக்காய் குழம்பு வச்சு முட்டை வேக வச்சு அவருக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். மாவு தீந்து போச்சு, அதனால அவரை ஹோட்டல்லேருந்து தான் எனக்கு இட்லி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதிசயமாக வடை கூட வாங்கிட்டு வந்திருந்தார். எனக்கு மசால் வடையை விட உளுந்த வடை தான் ஃபேவரேட். இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். முதல்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் தாங்க மறு வேலையே. ஏன்னா காலைல 5 மணிக்கு எந்திரிக்கிறதால வயிறு நல்லா பகபகன்னு பசிக்க ஆரம்பிச்சிடும். ஹஸ்பண்ட் போன உடனே முதல்ல சாப்பிட்றது தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அப்புறம் வேலையே பார்க்க ஆரம்பிப்பேன். எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி எவ்வளோ வேலை வேணாலும் செஞ்சிடலாம், அப்புறம் ஒரு வேலையும் ஆகாது அப்படின்ட்டு. எனக்கு அப்படியே ஆப்போசிட்டுங்க. சாப்பிட்றதுக்கு அப்புறம் தான் எல்லா வேலையும் செய்யவே ஸ்டார்ட் பண்ணுவேன். என்னமோ தெரியல, என்னுடைய செட்டிங் அப்படி போல். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கவுண்டர் டாப்பில் இருக்க அழுக்கான பாத்திரத்தையெல்லாம் சிங்கில் போட்டுட்டு எந்தெந்த பொருள் எங்கெங்கே வைக்கணுமோ அதெல்லாம் தூக்கி அந்தந்த இடத்துல வச்சுட்டு சிங்கை அப்படியே விட்டுடுவாங்க. அப்புறம் கழுவிக்கலான்ட்டு கவுண்டர் டாப்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் என்ன, வீட்டை பார்த்திங்கன்னா அலங்கோலமாக இருக்கும். எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்க மாட்டாங்க. டவல் ஒரு பக்கம், எக்ஸைட் ஒரு பக்கம், சார்ஜர் ஒரு பக்கம்ன்ட்டு அங்கங்கே அப்படி கிடக்கும். அதையெல்லாம் எடுத்து ஓரங்கட்டிட்டு பெருக்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வாக்கிங் போவேங்க. ப்ராப்பராக இந்த டைமில் போவேன், இந்த டைமில் டைமிங் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிலாம் கிடையாது. எனக்கு தோணுச்சுன்னா ஒரு 10 நிமிஷம் நடப்பேங்க. ஆனால் டெய்லியும் கண்டிப்பாக நடந்துடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிங்கில் இருக்க பாத்திரத்தை எல்லாம் விளக்கி முடிச்சிடுவேன். எனக்கு பிடிக்காத வேலை இந்த வேலை தாங்க. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது பாத்திரம் கழுவுறது. ஆனால் பண்ணணுமே, பண்ணி முடிச்சுட்டு கவுத்தி வச்சாச்சு. அப்புறமேலு ஒரு 11:30 மணி போல் பசிக்கும்ல, தர்பூசணி பழம் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். நிறைய ஜங்க் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போல்லாம் இந்த ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி தான் எடுத்துக்கிறது. அப்புறம் மதியம் தான் சமைக்கிற வேலை கிடையாதே, சும்மா தான் இருப்போம். அதனால இந்த ஒட்டடை அடிக்கிற வேலை தாங்க பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு, சரின்ட்டு அந்த வேலையும் பார்த்து முடிச்சிட்டேன். சொல்லுவாங்கள்ல, கைப்பட்டாதான் கண்ணாடின்ட்டு. பாருங்க, நல்லா பளபளன்னு மாறிடுச்சு வீடு. கையோடு பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல், கிரில் கேட்டு இதெல்லாம் கூட தொடப்பத்தால் ஒரு வாட்டி தட்டி விட்டுட்டேன். இந்த நெட்டில் எப்படி தான் டஸ்ட்டு வந்து படியுதோ தெரியலங்க, அதையும் நல்லா தட்டி விட்டாச்சு. கையோட வாஷிங் மிஷின்லேயும் துணி போட்டுட்டேங்க.
நம்ம ஒட்டடை அடிச்சுட்டு வீடு துடைக்காமல் இருந்தால் அந்த தும்மல் வந்து என்னை சாவடிச்சிடுங்க, ரொம்ப தொல்லை பண்ணும். அதனால் கையோடு இந்த வீட்டையும் தொடச்சி விட்டுடுவேன். ஏன்னா எனக்கு டஸ்ட்டு அலர்ஜின்னு நினைக்கிறேன், தும்மல் வந்துகிட்டே இருக்கும். அதனால் அதையும் தொடச்சி விட்டுட்டு துவைச்ச துணியெல்லாம் காய போட்டு அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டு அப்படியே உட்காந்துப்பேங்க, டிவி ஃபோன் பார்த்துட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் இந்த காஞ்ச துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு அதையும் மடித்து வச்சாதான் ஆச்சு, இல்லைன்னா அப்படியே கிடக்கும். நம்ம தானே செய்யணும். அதையும் மடித்து வச்சுட்டேங்க கையோட, இல்லைன்னா அப்படியே தான் இருந்துகிட்டே இருக்கும். எடுத்தாங்கன்னா அப்படியே எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுவாங்களே தவிர அதை எடுத்துகிட்டு போய் வைக்கணும்னு தோணாது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பச்சை பயிறு வேக வச்சு அதையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.